எப்படி நான் குறித்து கொடுத்தாரண்ணா
எப்படி என்றால் சொல்கிறேன் கேள்.
சொல்லுங்களா.
என்னவென்றால் அந்த துரியோதனன் வந்து நம்முடைய தம்பி சகாதேவனிடம், தம்பி சகாதேவா, நான் என்று சண்டை செய்தால் என்னுடைய எதிராளியை நான் ஜெயிக்க முடியும் என்று கேட்கிறான்.
அப்படியே
அதற்கு நம்முடைய தம்பி சகாதேவன் தெரிவிக்கின்றார், துரியோதனா, நிறைந்த அமாவாசை அன்று என்னுடைய மகன் நல்லறவன் தலையை வெட்டி பலி கொடுத்தார், அன்னவர் படை ஜெயித்து விடும் என்று நாளை குறித்து கொடுக்கின்றான் நம்முடைய தம்பி சகாதேவன்.
நம்மளுடைய சகாதேவனா?
ஆமா, அதனால் தான் 18வது நாள் அமாவாசை இருந்த காரணத்தினால் 18வது நாள் போரை வைத்தார் அந்த துரியோதனன்.
அப்படியா? அப்படியா?
அப்பொழுது மாயவர் நினைத்தார், என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது, எவ்வளவோ கஷ்டத்தை எல்லாம் இவர்களை காப்பாற்றி வந்தோம், இவர்கள் இறப்பதற்கே இந்த சகாதேவன் நாளை குறித்து கொடுத்து விட்டான் பார்த்தாயா,
அப்படியா?
எப்படியாவது இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று யோசித்துக் கொண்டு ஒரு முடிவு செய்தார்.
எப்படி செய்தாரண்ணா?
எப்படி என்றால் ஆற்றங்கரையிலே அமர்ந்து யாகம் செய்தார். அந்த யாகத்தை கண்டவுடனே சூரியன் சந்திரன் இருவரும் இறங்கி வருகிறார்கள்.
அப்படியா?
இறங்கி வந்தவுடனே, சாமி, நாளை தினம்தான் நாங்கள் இருவரும் ஒன்று சேர்வது, முதல் நாள் அன்று ஏன் எங்களை வரவழைத்தீர்கள் என்று கேட்கின்றார்கள்.
சூரியன் சந்திரன் இருவருமே.
ஆமா, அதற்கு மாயவர் தெரிவிக்கின்றார், இன்று நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டீர்கள், இன்று அமாவாசை தான் என்று தெரிவித்தார்.
அப்படியா?
அப்படியானால் நாளை எப்படி என்று கேட்டார். நாளை தினமும் இருவரும் ஒன்று சேருங்கள்,
அப்படியாண்ணா?
அப்படியானால் நாளையும் அமாவாசை தான் என்று தெரிவித்து விட்டார் மாயவன்.
அப்படியா?
அதற்கு பிறகுதான் 18வது நாள் போர் நடந்தது. போர் நடக்கும் பொழுது ஒரே அமாவாசையாக இருந்தால் துரியோதனன் தான் அந்த படையிலே ஜெயிப்பார்.
சரி
நம்முடைய மாயவர் சூழ்ச்சினால் இரண்டு அமாவாசையா மாறிய காரணத்தினால் பாரத போரிலே நாம் வெற்றடைத்தோம், துரியோதனன் தோல்வியடைந்தான்.
சரி அண்ணா.
அன்று இந்த பாரத போர் காரணத்தினால்தான் ஒரே அமாவாசையாக இரண்டு அமாவாசையாக மாற்றினார் நம்முடைய மாமன் மாயகணன்.
அப்படி என்றால் நம்மளுடைய தம்பி சகாதேவன் செய்த குற்றத்தால் ஒரு நாள் அமாவாசையாக இருந்தது, 2 நாளாக மாறிவிட்டது.
இரண்டு. ஆனால் அது மட்டும் இல்லை, அவன் செய்த தவறு அது மட்டும் இல்லை, அவன் குறித்த நாளிலே நம்முடைய அண்ணனாகிய கர்ண மகாராஜாவை கொன்றோம், பாட்டனாகிய பீசுமரை கொன்றோம், கொலகுருவாகிய துர்ணாச்சாரை கொன்றோம், துரியோதன திச்சோதனன் என்று சொல்லப்பட்ட எத்தனையோ படைகளெல்லாம் அழைத்து விட்டோம்.
சரி அண்ணா, உண்மைதான் உண்மைதான். ஆகட்டும் அண்ணா.
அதற்கெல்லாம் காரணம் யார்?
நம்மளுடைய தம்பி சகாதேவன்.
அதனால் தான் அண்ணவன் இறந்து விட்டான். அதற்காக நீங்கள் கலங்கக்கூடாது, புறப்படுங்கள்.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் போகலாம்.
நாம் நான்கு பேர் நிச்சயமாக வைகுந்தம் செல்ல வேண்டும். சந்திரனல்லவனத்தை வெட்டி வனத்தை விட்டு நாம அடுத்த வனங்களை செல்வோமாடா.
நலமான வனத்தை வீட்டி வனத்தை வீட்டி சத்தனாமா செல்வோமான செல்வோமான.
அந்த இந்திர நல்ல வனத்தை தேடி வனத்தை தேடி நாம வேகமூட செல்வோம் தம்பி வாருமாடா.
இந்த வனத்தடியில வனத்தடியில சத்தனாமா செல்வோமான தம்பி வாரே.
நாம வேகாதி வேகமூட தம்பி வார, நாம விரசி கொண்டு செல்வோம் தம்பி வாருமாடா.
வேகாதி வேகம் வேகம்.
அண்ணா, இந்த வனத்தில் வந்தவுடன் அண்ணா எனக்கோ ஏதோ மயக்கமாக இருக்கிறது அண்ணா. என்ன செய்வேன் அண்ணா? வந்த வழி இந்த வழி வீமனாவே எனக்கு வைத்து வழி காண்குதுவார் வீமனாவே.
வந்தவாழி இந்த வாழி அண்ணவீவா எனக்கு வைத்து வாழி வந்தவே அண்ணவீவா.
நாமல் பண்ணுந்தாவோ புண்ணியங்கள் வீமனாவே எனக்கு பாக்கு வழி காண்குதுவார் வீமனாவே.
வந்து வாழி வந்த வீழா அந்த வீ நமக்கு வந்து வந்த வேலை அண்ணவீவா.
அண்ணா பண்ணுந்தாவோ புண்ணியங்கள் வீமனாவே எனக்கு பாக்கு வழி காண்குதுவார் வீமனாவே.
அந்த பத்து வாழி புண்ணியமா அண்ணவீவா. அந்த பத்து வாழி அண்ணவீவா.
அண்ணா தந்து வாலி இந்த வாலி விமனாவே நாடே தள்ளாடி கொள்ளுதுவார் விமனாவே.
அந்த சத்து வாழி இந்த வாழி அண்ணவீவா எனக்கு தன்னாரி கொள்ளுதானா அண்ணவீவா.
நான் தான் அண்ணகாரம் காங்க போறேன் விமனாவே, என்னை அணுகாமல் விட்டிடுங்கள் விமனா.
தம்பி இப்பொழுது இந்த வனத்தில் வந்தவுடனே நீயும் இறந்து விட்டாயே தம்பி. வீர விளையாட்டிலே வல்லவன், குதிரையேற்றத்திலே வல்லவனாக வாழ்ந்து வந்தாயே தம்பி. இந்த வனத்திலே வந்தவுடனே நீ எங்களை விட்டு இறந்து விட்டாயே தம்பி. நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் அண்ணா? தர்மபூபதி அண்ணா, இப்பொழுது நம்மளுடைய நகுலனும் இந்த வனத்திலே வந்தவுடனே அண்ணவனும் இறந்து விட்டாரா?
தம்பி தம்பி, என்னப்பா தெரிவிக்கின்றாய்? நம்முடைய தம்பி நகுலனும் இறந்து விட்டானா? தம்பி சகாதேவா, அந்த வனத்தில் வரும்பொழுது நீ இருந்தாய். ஆனால் அண்ணவன் இருந்தால் கூட நம்முடைய தாய் பேரை சொல்வதற்கு நாம் மூன்று பேர் இருக்கின்றோம். சிறிய தாயார் பேரை சொல்வதற்கு நம்முடைய தம்பி நகுலன் இருக்கின்றான் என்று நான் வந்தேன் அப்பா. நீயும் இந்த வனத்திலே வந்துவுடன் மடிந்து விட்டாயடா தம்பி. இந்த தெய்வ வனத்திலே வந்து நீ மடிந்து விட்டாயே. உன்னை எப்பொழுது நான் காணப் போகிறேன்? அழகிலே சிறந்தவன், அறிவிலே சிறந்தவன், ஐவரோடு கூட பிறந்தவன் நீ. உன்னை தம்பி என்று உன்னை எப்பொழுது நான் அழைக்கப் போகிறேன் அப்பா? எப்பொழுது அழைக்கப் போகிறேன்? என்ன செய்வேன், ஏது செய்வேன் நகுல சேனா?
என்ன செய்வேன் ஏது செய்வேன் நல்ல தேடா.
ஆனா இந்த நிலைகள் வந்ததினா நகலசேனா.
இந்த லீலை நேர்ந்ததானா நல்ல தேடா.
தம்பி, ஆனா ஐவரோட தான் பிறந்தா நகுலசேனா.
ஐவரோட தான் பிறந்த நல்ல தேடா.
ஆனா ஐவரோட தான் பிறந்தாய் நகுலசேனா.
ஐவரோட தான் பிறந்தாய் நல்ல தேடா.
நீதான் குதிரையேற்றம் வல்லவானே நகுலசேனா.
குறையற்றோ வல்லவானே நல்ல தேடா.
தம்பி குணமுடானே நீ மடிந்தாய் நகுலசேனா.
குணமுடனே பிறந்தாய் தகுல தேடா.
தம்பி, குதிரை ஏற்றத்திலே வல்லவன், உன்னை மிஞ்சுவதற்கு நாட்டில் யாருமே இல்லை. போர் விஜயங்கள் அனைத்துமே நீ கற்றவன். பேரப்பட்ட தம்பி என்னோடு நீ பிறந்து வீரத்தோடு வாழ்ந்து வந்தாயே, என்னை விட்டு பிரிந்து விட்டாயடா. நான் இனிமேல் என்னடா செய்ய போகிறேன் அப்பா? என்ன செய்ய போகிறேன்? நான் இனிமேல் ஆண்டாண்டு காலம் அழுது புலம்பிக் கொடுத்து என்ன செய்ய போகிறேன்? மாயவரை காண வேண்டும் அல்லவா? புறப்பட வேண்டும் தம்பி பீமா.
நாம் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் அப்பா. நம்முடைய தம்பி நகுலனுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளை செய்துவிட்டு புறப்படுங்கள் செல்வோம் அப்பா, புறப்படுங்கள்.
ஆகட்டும் அண்ணா.
ஆக
அண்ணவனுக்கு அடக்கம் செய்து விட்டோம் அண்ணா, அடக்கம் செய்து விட்டோம்.
அப்படியானால் அடக்கம் செய்து விட்டால் புறப்படுங்கள், போகலாம்.
இருந்தாலும் கூட துரோபதியும் சகாதேவனும் செய்த குற்றத்தை சொன்னீர்கள். நகுலன் என்ன குற்றம் செய்தான்? எதற்காக வைகுந்தம் வர முடியாமல் போய்விட்டான்? தாங்கள் தான் சொல்ல வேண்டும் அண்ணா.
சொல்கிறேன் அப்பா, அண்ணவன் செய்த குற்றத்தையும் சொல்கிறேன், கேளுங்கள். வல்லவானே சொல்குறேன் தம்பி வீமா நகுலன் பாட்டக்கூட செத்ததாரை கேட்டு சொல்வேன்.
வல்லவாளே சொல்கிறேன் தம்பி வீமா ஆவ பாட்டக்கூட
நெஞ்சராமா மகிழ்ந்து பஞ்சமாலை அவன் நான் பெரிய பெண்டு நினைத்து நகுலன் வாழ்ந்தான்.
தம்பிரேசா நாயத்திரேனா ஆமா கூட
ஆடா தூத்திய பாத்திர நீக்கி சேத்திலே வாத்தியமிட்டு என்ன வருமா தம்பி வீமா.
தம்பி வீமா
சுத்தமான குலங்கற்ற அவன் ஒருவருக்கு சொல்லலாமுங்க நல்லதானப்பா.
சொல்லலாமா?
தம்பி நகுலன் பூர்வ விஜயங்கள் அனைத்துமே கற்றவன்.
அண்ணா,
கற்று என்ன பிரயோஜனம்? ஏனென்றால் நாம் கற்ற வித்தைகளை மற்றவருக்கு சொல்லிக் கொடுத்தால் நம்மை போல நாட்டிலே ஒரு வீரன் என்று பேரை பெற்று வருவார்கள். அதனால் யாருக்குமே இந்த வித்தையை நாம் சொல்லிக் கொடுக்க கூடாது என்று மனதில் ஒரு கெட்ட எண்ணத்தோடு வாழ்ந்தான்.
அப்படியா?
ஏனென்றால் ஒரு மூட்டை நெல்லை பயிர் செய்கின்றோம், எதற்காக? 10 மூட்டை விளைய வேண்டும் என்பதற்காகத்தானே பயிர் செய்கின்றோம்.
அப்படித்தான் அண்ணா,
அதுபோலதான் நாம் கற்கும் வித்தை என்பது நாம் இருக்கும் பொழுதே நம்முடைய சொந்த பந்தம் யாருக்காவது ஒருவருக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாம் இறந்து விட்டால் கூட அன்னவன் செய்த வித்தை என்று உலகமெங்கும் பேசிக் கொண்டிருக்கும் அல்லவா?
உண்மைதான்.
இவன் யாருக்குமே சொல்லிக் கொடுக்கவில்லை. அவன் இறந்தால் அவன் கற்ற வித்தையெல்லாம் அவனோடு அழிந்து விட்டது.
அப்படித்தான் அண்ணா.
எனவே ஒன்றுமில்லை, புறப்படுவோமா?
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் சொல்வோம்.